இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 22, இறை வார்த்தைகள் 34 முதல் 40 முடிய. அக்காலத்தில் இயேசு சதுசேயரை வாயடைக்கச் செய்தார் என்பதை கேள்விப்பட்ட பரிசேயர் ஒன்று கூடி அவரிடம் வந்தனர். அவர்களிடையே இருந்த திருச்சட்ட அறிஞர் ஒருவர் அவரை சோதிக்கும் நோக்கத்துடன், போதகரே, திருச்சட்ட நூலில் தலை சிறந்த கட்டளை எது என்று கேட்டார். அவர், உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு செலுத்து. இதுவே தலை சிறந்த முதன்மையான கட்டளை. உன் மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்பது இதற்கு இணையான இரண்டாவது கட்டளை. திருச்சட்ட நூல் முழுமைக்கும் இறைவாக்கு நூல்களுக்கும் இவ்விரு கட்டளைகளே அடிப்படையாக அமைகின்றன என்று பதிலளித்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், இயேசு சதுசேயரை வாயடைக்கச் செய்தார் என்பதை கேள்விப்பட்ட பரிசேயர்களெல்லாம் ஒன்று கூடி இயேசுவிடத்திலே வருகிறார்கள். பரிசேயர் கூட்டமும் சதுசேயர் கூட்டமும் இயேசுவை ஒரு எதிரியாக பார்த்து இணைந்து வருகிறார்கள். ஆண்டவர் இயேசு எல்லோருக்கும் நன்மை செய்யக்கூடிய ஒரு பொதுவான மனிதர், சரியெனப்பட்டதை துணிவோடு பேசக்கூடியவர். அவர் இப்படியாய் துணிவோடு பேசுவதையும் ஒதுக்கப்பட்ட ஏழை எளிய பிள்ளைகளின் மீது அன்பு செலுத்துவதையும் ஏற்றுக்கொள்ள முடியாத சதுசேயர் கூட்டமும் பரிசேயர் கூட்டமும் ஒன்று கூடி வருகிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் எப்பொழுது நேர்மையாக உண்மையாக இருக்க நினைக்கிறோமோ அப்பொழுது நமக்கு எதிரான கூட்டம் என்பது அதிகரித்து கொண்டே இருக்கும். நாம் நம்மை இப்படியாக ஒரு பெரும் கூட்டம் எப்பொழுதெல்லாம் எதிர்க்கிறதோ அப்பொழுதெல்லாம் சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறோம் என்றுதான் பல நேரங்களிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, அநீதிக்கு துணை போவது எளிது. அதற்கு அதிகமான மக்கள், தவறான மக்களின் அதிகாரம் கொண்டோரின் ஆதரவும் உண்டு. ஆனால் நீதிக்கு துணை போவர்கள் பல நேரங்களிலே தனித்து விடப்படுவதுண்டு. இதோ இயேசுவுக்கு எதிராக இரண்டு பெரும் கூட்டம் ஒன்றாய் இணைந்து வருவதை பார்க்கிறோம். அவரை எப்படியாவது பேச்சில் சிக்க வைக்க வேண்டும், அவரை எப்படியாவது கேள்வி கேட்டு அவரை ஒரு தண்டனைக்குரியவராய் மாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இணைந்து வருகிறார்கள். நல்லது செய்வதற்காக இணைந்து வருகிறார்களா என்றால் இல்லை. நாமும் பல நேரங்களிலே இந்த கூட்டத்தை போலதான் ஒன்றோடு ஒன்றாய் கலந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அநீதிக்கு துணை போகிறோம். குறிப்பாக தேர்தல் நேரங்களிலே நாம் நீதிமான்களை ஆதரிக்கிறோமா, நேர்மையான தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறோமா என்றால் எந்த புரிதலும் இல்லாமல் தவறான நபர்களை தேர்ந்தெடுத்து விடுகிறோம். சிந்தித்து பார்க்க வேண்டும். வாக்குரிமை. அதே போல நாம் பல நேரங்களிலே நம்முடைய தெருக்களில், நம் வாழும் சமூகத்தில், அன்பியத்தில் உண்மை எது என்று தெரிந்தாலும் நன்மை எது என்று தெரிந்தாலும் பேசாமல் அமைதி காத்து விடுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளை, கூட்டமாய் இருப்பவர்களெல்லாம் நல்லவர்கள் என்று நினைத்து விடாதீர்கள். எது நல்லது எது கெட்டது என்பதை தேர்ந்து தெளியக்கூடிய அறிவை, ஞானத்தை ஆண்டவரிடத்திலே கேளுங்கள். அதே போல நாம் நன்றாக செயல்படுகிற பொழுது நமக்கு எதிராக ஒரு கூட்டம், அநீதியான கூட்டம் வருகிறது என்று சொன்னால் நாம் சோர்ந்து போக தேவையில்லை. ஏனென்றால் ஆண்டவர் இயேசுடைய வாழ்க்கையிலும் அது நடந்திருக்கிறது. அநீதியான கூட்டம், அவருக்கு எதிராய் ஒன்று திரண்டது போல ஒன்று திரண்டிருக்கிறது. நாம் சோர்ந்து போக தேவையில்லை. விவிலியத்திலே பல இடங்களிலே பார்க்கிறோம். ஆனால் உண்மை ஒருபொழுதும் தோற்றதில்லை. நாம் கைவிடப்பட்டது போல தோன்றலாம், ஆனால் ஆண்டவர் கைவிட மாட்டார். பொன்னை புடமிடுவது போல நம்மை ஒருவேளை புடமிட்டு கொண்டிருப்பார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த நாளிலே ஆண்டவர் இயேசு சொல்கிறார், உன் முழு உள்ளத்தோடும் உன் முழு இதயத்தோடும் ஆண்டவரை முழு மனதோடு அன்பு செய். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுளை அன்பு செய்ய தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். கடவுளை அன்பு செய்வது என்று சொன்னால் சக மனிதர்களை அன்பு செய்வது. அதுதான் விவிலியம், அதுதான் இயேசுவினுடைய போதனை, அதுதான் இறை வார்த்தை. எனக்கு புதுமை செய்யும் ஆற்றல் இருப்பினும், வல்லமையோடு இறை வார்த்தை எடுத்துச் சொல்லக்கூடிய ஆற்றல் இருப்பினும், எல்லா திறமைகளும் இருப்பினும் என்னிடத்தில் அன்பு இல்லை என்று சொன்னால் நான் ஒன்றுமே இல்லை. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, அன்பு எல்லாவற்றையும் விட மேலானது. இதோ இந்த நாளிலே அன்புக்கு, நீதிக்கு, உண்மைக்கு சான்று பகருங்கள். ஆண்டவர் எப்பொழுதும் உங்களோடு இருப்பார். ஏழை எளிய பிள்ளைகளின் மீது இரக்கம் கொண்டு நீங்கள் அன்பு செய்கிற பொழுது ஆண்டவருக்கே இறங்குகிறீர்கள், ஆண்டவரையே உண்மையாக அன்பு செய்கிறீர்கள். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அன்பே எங்கள் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. என்றும் நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாக வாரும், எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல நாங்கள் உண்மைக்கு, அன்புக்கு, நீதிக்கு சான்று பகர செய்தருளும். எங்களுக்கு எதிராக எத்தனை பேர் வந்தாலும் நாங்கள் என்னாலும் உமக்கு உகந்தவர்களாய் இருக்க தேவையான துணிவை, ஞானத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் இயேசு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படி வாழ தேவையான அருளை தாரும்.
நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிற நீரே தொட்டு அவர்களை குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் இதோ உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலை கொடுப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பு, அமைதி, சமாதானம் நிலைத்திருப்பதாக. எங்கள் உழைப்பை ஆசீர்வதியும் ஆண்டவரே. விபத்துகளிலிருந்து எங்களை பாதுகாப்பீராக. எங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பை கொடுத்தருளும். பிள்ளையுடைய எதிர்கால வாழ்க்கை ஆசீர்வதியும். திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் நீரே இன்று ஆசீர்வதித்தருளும். இந்த நாள் வெற்றியின், மகிழ்ச்சியின், ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இயேசு ஆண்டவரே, இதோ உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களை ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே அந்த ஆன்மாக்களை உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே சேர்த்து கொள்ள வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறேன். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை, புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.